வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கர்த்தருடைய பெலன் உங்களை தாங்குவதாக. அவசரமாகவே இயங்கிக் கொண்டிருக்கும் உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாமே உடனே நடைபெற வேண்டும் என்ற மனநிலை எல்லாரிடமும் காணப்படுகிறது. காத்திருத்தல் என்பது அநேகருக்கு கசப்பு மருந்தாகவே இருக்கிறது. எப்போதெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள் சோர்ந்து போகிறார்களோ, மனமுடைந்து போகிறார்களோ, அப்போதெல்லாம் ஆவியானவர் மூலமாக ஆண்டவர் நமக்கு காண்பிக்கும் வசனம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஏசாயா 40:31. கர்த்தரிடத்தில் காத்திருக்கும் போது பலவீனங்களை மாற்றி பலப்படுத்துவார். மீண்டும் உற்சாகமாக இயங்க, இலக்கை நோக்கி ஓட நம்மை ஆயத்தப்படுத்துவார் என்பதுதான் இந்த வசனம் கூறுகின்ற செய்தி. ஆனால் காத்திருக்க வேண்டும். எவ்வளவு நாட்கள் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. காத்திருத்தல் என்றால் என்ன? எப்படி காத்திருக்க வேண்டும்? 3 வசனங்களை காண்பிக்க விரும்புகிறேன். முதலாவது, அடங்கியிருங்கள். 1 பேதுரு 5:6 இவ்விதமாய் கூறுகிறது, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். பொறுமையாயிருங்கள் என்ற அர்த்தத்தில் சொல்லப்பட்டுள்ளது. முதலாவது பொறுமையாக காத்திருக்க வேண்டும். இரண்டாவது, அமர்ந்திருங்கள். சங்கீதம் 46:10 நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நிதானமாக அவிசுவாசப்படாமல் காத்திருக்க வேண்டும். இறுதியில் நம்முடைய தேவன் உண்மையுள்ளவர் என அறிந்து கொள்ளுவோம். சந்தேகப்படாமல் அவர் பாதத்தில் அமர்ந்திருக்கும் அனுபவம். மூன்றாவது, அமைதியாயிருங்கள், அதாவது அமரிக்கையாயிருங்கள். ஏசாயா 30:15 இப்படி வாசிக்கிறோம், நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பெலனாயிருக்கும். அமரிக்கை என்றால் குவைட்னஸ், அமைதியாக இருத்தல். குறை கூறாமல் புலம்பாமல் என் தேவன் கட்டாயம் வாய்க்கச் செய்வார் என்ற நம்பிக்கையோடு காத்திருத்தல். அன்பானவர்களே, தேவன் நம்மை ஒரு நாளும் வெட்கப்படுத்த மாட்டார். ஏற்ற வேளையில் செயல்படுவார். அடங்கி அமர்ந்து அமைதியாய் காத்திருப்போம். உங்களை கட்டாயம் கழுகுகளைப் போல உயர பறக்க வைப்பார். ஏனென்றால் அவர் உண்மையுள்ளவர். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.